நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, சிம்பிளாக காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். 2 மீடியம் சைஸ் வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம். ஒரு சின்ன தக்காளி, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா, அப்புறம் வந்து புளி தண்ணியில் கொஞ்சோண்டு தக்காளியை புழிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு தக்காளியை புழிஞ்சு வச்சுருக்கேன். அப்புறமா கத்திரிக்காய் வந்து கடலெண்ணெய் யூஸ் பண்ண போகிறோம். ஊற்றியாச்சு. இப்போ கடுகு போட போகிறோம். அடுத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். அடுத்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம். இப்போ இது வதங்கட்டும். வெங்காயத்தில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பாருங்க, வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். வதங்கிருச்சு. நம்ம கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருந்தா அதெல்லாம் போட்டுக்கலாம். எண்ணெயிலே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் உண்டு இந்த காய் மேலே போட்டுக்கலாம். வச்சுருக்க புளி தண்ணியில் மிளகாத்தூள்,
இது கொஞ்சம் தண்ணி ஊத்தி.
கொஞ்சம் கொஞ்சம் தனியாத்தூள், அப்புறமா கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதை எடுத்து இப்போ நம்ம ஊற்றிக்கலாம். 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். எல்லா காயும் நல்லா வெந்துருச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லியை தூவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். 5 நிமிஷம் கழித்து தான் சாப்பிட ஆரம்பிக்கணும். செஞ்சு வச்சுருக்க குழம்பு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம சாப்பிடலாம்.